என் மேலே இருக்கிற கோவத்தை தீர்த்துக்கிறதுக்கு, என் மேலே கெட்ட பேர் உருவாக்குறதுக்கு நீ எங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்கும் சண்டை மூட்டி விட்டுட்டு இருக்கிற. என்னை பற்றி சீதா தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, மீனாவை பற்றி தப்பாக நினைக்கக்கூடாது சீதா. அவங்க ரெண்டு பேர்த்தையும் எதுக்கு நீ பிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு முத்து பேசுது. உன் மேலே மரியாதை வச்சிருந்த சீதாவுக்கு இப்போ உன் மேலே வெறுப்பு வர வச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்லுது. சொன்னதா முத்து வந்து சிரிக்கிறாங்க. நானே உன்னை அடிச்சேன்னு நீ போய் தான் சொன்ன, இப்போ நான் நிஜமாலுமே உன்னை அடிக்கிறதுக்கு ஆளுங்களோட தான் வந்திருக்கிறேன், இப்போ பார்த்தியா நீயே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சீதாவும் மீனாவையும் கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் கார்ல இருந்து இறங்கி வராங்க. அதை பார்த்ததும் அருண் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்ன அருண் இதெல்லாம், நான் உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன், எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், நீங்க இப்படி செஞ்சிருப்பீங்கன்னு நான் சத்தியமா நினைக்கவே இல்லை அருண் அப்படின்னு சீதா வந்து அருணை திட்டுறாங்க. நானு உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில எங்க அக்கா கிட்ட, எங்க மாமா கிட்ட, எங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் நான் சண்டை போட்டேன். ஏன்னா நான் உங்க மேல அவ்வளவு பாசமும் நம்பிக்கையும் வச்சிருந்தேன். நீங்க இப்படி செய்வீங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை அருண் அப்படின்னு சீதா சொல்றாங்க. அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, மாமா என்னை மன்னிச்சிரு மாமா, உங்க மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கணும், நீங்க இப்படி செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு நான் நம்பியிருக்கணும், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. சீதா அலறாங்க. அருண் பேச்சை கேட்டுக்கிட்டு உங்களை நான் தப்பா நினைச்சிட்டேன் மாமா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேட்டு இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா ரொம்ப அழுகுறாங்க.